ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது br walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல் வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே கே கேட்கலாம். அதில் இருக்கக்கூடிய கதைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப அற்புதமான கதைகள். உங்களுக்கு பிடிச்ச ரைட்டர்ஸ் எழுதுனது, படிச்சு மறந்து போன மனசுல அல்லது மனசுலயே பதிஞ்சிருக்கக்கூடிய கதைகளை இன்னொரு தடவை கேட்கறதுக்கான வாய்ப்பு நம்ம சேனல் மூலமா கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய ஒரு குட்டி கதை படித்ததில் பிடித்த ஒரு நிஜ கதைன்னு சொல்லலாம். தலைப்பு பார்த்தீங்கன்னா கால் ஃப்ரம் கடவுள். சமீபத்தில் படிச்சது, ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு நல்ல ஃபீல் குட் ஸ்டோரி அப்படின்னு சொல்லலாம். கேட்கலாமா? பொதுவா கடவுளும் குழந்தையும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. ஸோ குழந்தைகிட்ட பேசணும்னா நமக்கு எல்லா வருத்தங்களும் சங்கடம் எவ்வளோ சோகம் மனசுக்குள்ள இருந்தாலும் எல்லாமே போயிடும். அந்த ஒரு மாதிரியான ஒரு குழந்தையை அடிப்படையை வச்சுதான் இந்த கதை, குட்டி கதை. வேலை முடிந்து கிளம்பும் அந்த இரவு எட்டு மணியிலும் சென்னை கூட்டம் கொஞ்சமும் குறையாமல் இருந்தது. பஸ்ஸில் டிக்கெட் வாங்க லேட்டாவதில் நெருப்பாய் கடுகடுத்து கொண்டிருந்தார் கண்டக்டர். இதில் எனக்கு மொபைலில் மனைவியின் அழைப்பு வேறு. லேசான காய்ச்சலில் தூங்கத் துவங்கிய அம்மாவை துணைக்கு ஆளில்லாததால் விளையாட அழைத்து தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறான் என் மூன்றரை வயது மகன் டேனி வீட்டில். அவனை சமாதானம் செய்ய சொல்லி என்னை போனில் அழைத்தாள் என் மனைவி. பேச ஆரம்பித்ததும் கண்டக்டர் கத்தினார், ஏம்பா டிக்கெட்டை வாங்கிட்டு பேசேன், என்னதான் இருக்கோ இந்த போன்ல, எங்க தாலி அறுக்குறீங்கப்பா. பஸ்ஸில் எல்லோரும் திரும்பி என்னையே பார்க்க அவரிடம் மன்னிப்பு கேட்டு டிக்கெட்டை வாங்கி திரும்பும் போது டேனி போனில் கேட்டான், என்னப்பா பஸ்லயா வர்ற? நான் வர இருக்கும் ஆபத்து புரியாமல் ஆமாடா என்றதும், யாரு விசில் அடிக்கிறாங்க என்று கேட்டான். உடனே நான் கண்டக்டர் மாமாடா என்றதுதான் தாமதம். போன கண்டக்டர் மாமாட்ட கொடுப்பா என்று ஆரம்பித்து விட்டான். கண்டக்டரோ கொடூர கோபத்தில் எல்லோரையும் கத்திக் கொண்டிருந்தார். என்ன செய்வது என்று யோசித்தபடியே நானே கண்டக்டர் போல கொஞ்சம் மிமிக்ரி எல்லாம் பண்ணி பார்த்தேன். நம்ம பெர்ஃபார்மன்ஸ் நாலு வயசு குழந்தையை கூட ஏமாற்ற துப்பில்லை. கடைசியாக டேனி கோபத்தில் போன கண்டக்டர் மாமா கிட்ட குடுடா என்றான். கடைசியாக என் மகன் டேனி கோபத்தில் போன கண்டக்டர் மாமா கிட்ட குடுடா என்றான். இனி மரியாதை இல்லை. குழந்தையை மேலும் ஏமாற்ற மனதில்லாமல் நேராய் கண்டக்டரிடம் போய், சார் என் பையன் உங்ககிட்ட பேசணுங்கிறான், ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு கொடுங்க சார் பிளீஸ். ஒருவேளை லூசோ என்று யோசித்தபடி நிமிர்ந்த கண்டக்டர் என் உடையை பார்த்துவிட்டு, சின்ன பையனா சார் என்றபடி போனை வாங்கினார். ஒரு மூன்று வினாடிகள் தான் இருக்கும். ஆமாடா, ம் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா?
ஆமா, அங்கிள் தான் விசில் அடிச்சேன் என்றவர் அவன் கேட்டானோ என்னவோ மேலும் ஒரு முறை போனை கையில் வைத்துக் கொண்டு விசில் அடித்தார். அப்புறம் கொஞ்சம் மகிழ்ச்சியாய் போனை என்னிடம் கொடுத்தவர் அடுத்து வந்தவர்களை கவனிக்க ஆரம்பித்தார். நானும் எங்கே என் பையன் டிரைவர் மாமா கிட்ட போனை கொடு என்று மறுபடியும் கேட்டு விடுவானோ என பயந்து, டேனி அப்பா சீக்கிரம் வீட்டுக்கு வந்துட்டு போன் பண்றேன், இப்ப வச்சிடுறேன் என்று வேக வேகமாய் போனை கட் செய்தேன். அதன் பிறகு முக்கால் மணி நேரம் என் ஸ்டாப் வரும் வரை கூட்டம் அப்படியே கொஞ்சமும் குறையாமல் தான் இருந்தது. ஆனால் அந்த கண்டக்டர் மிகுந்த சந்தோஷத்துடனே எல்லோரையும் நடத்தி கொண்டு வந்தார். எங்கோ யாரோ முகம் தெரியாத ஒரு நபரின் மாலை நேரத்தை என் குழந்தை மகிழ்ச்சிகரமாக ஆக்கியது. எனக்கு அது மிகுந்த சந்தோஷத்தை கொடுப்பதாக இருந்தது. என் குழந்தை மட்டுமல்ல, எந்த குழந்தையானாலும் சொல்கிறேன், கடவுளை விடவும் குழந்தைகள் மேலானவர்கள்தான். ஏனென்றால் கடவுள் சேற்றில் பூ பூக்க வைத்தால் குழந்தைகளோ நெருப்பில் பூ பூக்க வைத்து விடுகிறார்களே. சிறுகதை முற்றும். எழுதியவர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள். அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பில் ஒரு பெரிய நன்றி.